Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான சர்க்கரை பொங்கல் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி சர்க்கரை பொங்கல் வந்து நம்ம ஈஸியாக குக்கரில் தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு கால் கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இந்த பாசிப்பருப்பு வந்து கொஞ்சம் கருக விட்டுறாமல் வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் பாசிப்பருப்பு சேர்க்காம கூட நம்ம செய்யலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். நான் ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்துக்க போகிறேன். அதுக்கு கால் கப் அளவு பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். லேசாக வறுத்து விட்டுக்கிட்டால் போதும். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வறுத்து எடுத்தால் போதும். இப்போ வறுத்த பாசிப்பருப்பை இந்த பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இப்போ அது கூடவே ஒரு கப் அளவு பச்சரிசி சேர்த்துக்கிறேன். நீங்கள் ரேசன் அரிசி, மாவு பச்சரிசி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதிலே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதை ஒரு இருபது நிமிஷம் நல்லா அப்படியே ஊற விட்டுறலாம். இப்போ வந்து நல்லா இருபது நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம தண்ணியை வடிச்சிட்டு நம்ம ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துடலாம். இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவு பச்சரிசிக்கு அதே கப்பால் மூணு கப் அளவு நான் தண்ணி சேர்க்குறேன். ஒரு கப் அரிசிக்கு மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். கால் கப் அளவு பாசிப்பருப்பு வச்சோம் இல்லையா, அதுக்கு ஒரு கப் வச்சுக்கலாம். மொத்தமாக நான் நாலு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். நமக்கு தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சாதான் உங்களுக்கு வந்து பொங்கல் வந்து நல்லா கொழையாக இருக்கும். கொழையாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை மூடி போட்டுடலாம். இப்போ வெயிட் போட்டு ஒரு அஞ்சு விசில் நம்ம வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா கொழைய வந்து வரும். இப்போ இது வேகிறதுக்குள்ளே நம்ம வெல்லத்தை கொதிக்க கொதிக்க வைக்கிறதுக்கு ஒரு கப் அரிசிக்கு அதே கப்பால் ரெண்டு கப் வெல்லம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலராக உள்ள வெல்லமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து பொங்கல் வந்து பார்க்கறதுக்கு நல்லா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டு கப் ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் வெல்லம் சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டான இனிப்பில் இருக்கும். இப்போ இது கூட அரை கப் தண்ணி, தண்ணி நிறைய சேர்த்துற வேண்டாம். இப்போ இதை வந்து நல்லா வெல்லம் நல்லா கரைஞ்சி ரொம்ப நேரம் கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. கரைஞ்சி நல்லா வடிகட்டிக்கிட்டால் போதும். தண்ணி ரொம்ப சேர்த்து கொதிக்க விட்றாதீங்க. அரை கப் சேர்த்தாலே போதும்.
பாருங்கள், வெல்லம் வந்து கரைஞ்சி கொதிக்குது. இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்கள், சாதமும் நல்லா வந்து கொழைய வெந்துருச்சு. இப்போ இதை வந்து நல்லா ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி இந்த மாதிரி நல்லா கொழைய கிண்டி விட்டுருங்க. இப்போ நாம் கொதிக்க வச்ச வெல்லத்தை ஒரு ஃபில்டர் வச்சு வடிகட்டிக்கலாம். நான் நிறைய தூசியெல்லாம் இருக்கும், அதனால் வடிகட்டிடுறது நல்லது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். இப்போ இதை நல்லா கலந்து விடலாம். உங்களுக்கு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். நமக்கு வந்து இந்த மாதிரி கலந்து விட கலந்து விட பொங்கல் வந்து நல்லா இறுக ஆரம்பிச்சிரும். நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இனி கொஞ்ச நேரத்தில் நல்லா திக்காயிடும். இப்போ இதில் ஒரு கால் கப் அளவு நம்ம நெய் சேர்த்துடலாம். உங்களுக்கு மொத்தமாக ஒரு அரை கப்லேருந்து முக்கால் கப் அளவு வரைக்கும் நெய் தேவைப்படும். இப்போ இதில் ஒரே ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு. அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த இனிப்பெல்லாம் நல்லா கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் ஏலக்காய் வந்து ஒரு நாலு ஏலக்காய் இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். நம்ம ஒன்று வந்து முந்திரி திராட்சை மட்டும் வறுத்து சேர்க்கலை. இப்போ இதை வந்து ஒரு பக்கம் அப்படியே சிம்மில் வச்சு விட்டுட்டு நம்ம முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு பேனில் நெய் முந்திரி முந்திரி திராட்சை வறுக்கிறதுக்காக ஒரு அரை கப் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவு முந்திரி சேர்த்துடலாம். இப்போ இது கொஞ்சம் நல்லா செவந்து வரட்டும். இப்போ முந்திரி நல்லா செவந்து வந்ததுக்கு பிறகு ஒரு கைப்பிடி அளவு உலர் திராட்சை.
பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம பொங்கலில் அந்த நெய்யோடு சேர்த்து அப்படியே அதில் ஊற்றிடலாம். இப்போ நம்ம முந்திரி திராட்சை இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், சுவையான சர்க்கரை பொங்கல் ரெடி ஆகிடுச்சுங்க. கொஞ்சம் நெய் வந்து அதிகமாக சேர்த்தா தான் நமக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் அளவு வெல்லம் சேருங்க. நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலராக உள்ள வெல்லமாக சேர்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி சூப்பராக வரும். சுவையான சர்க்கரை பொங்கல் ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாகவும் நான் செஞ்சுட்டேன். இதே மாதிரி நீங்கள் ஈஸியான மெத்தடில் கூட நீங்கள் செய்யலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.